கோட்டை மதிலின் அருகே ஒரு பிரம்மாண்டமான அகழி. அகலம் சுமார் நூறு அடி. குனிந்து பார்த்தால் தலை சுற்றும் அளவுக்கு ஆழம். அகழியின் அடியில் இருண்ட நிறமுடைய நீர் அமைதியாக தேங்கி நின்றது. நமது பிரயாணிகள் வந்த அந்த ராஜபாதை அகழியின் அருகில் வந்ததும் இரண்டாக பிரிந்தது. ஒன்று வலப்புறமாக, மற்றொன்று இடப்புறமாக. இரண்டும் கோட்டை மதிலை சுற்றி கொண்டு அகழி கரையோடு சென்றன. வண்டிகளும் மனிதர்களும் யாரும் நேரே கோட்டைக்குள் செல்லவில்லை. மதிலை சுற்றிதான் சென்றார்கள். அகழியின் மேல் ஒரு குறுகிய மரப்பாலம். அது நேராக கோட்டை வாசல் வரை சென்று கொண்டிருந்தது.